ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய்குருது குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கருவுல இருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பாக்க போறோங்க இந்த கும் இந்த தை மாதம் வந்து எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அனுஷ நட்சத்திரத்துல பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கு இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் அதாவது தை மாதத்துல வந்து உங்களா உங்களுடைய ராசி அமைப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் அலைச்சல்கள் அதே மாதிரி வந்து புது புது விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் பன்னெண்டாம் இடம் அதிக வலுப்பெற்றிருக்கு அதாவது நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கோங்க நல்ல தூக்கங்கள் வரும் அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு நிறைய கடுமையான உழைப்புகள் போடணும் மாற்றங்கள் அப்படிங்கக்கூடியது உறுதி தான் ஆனா அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுதுங்க பன்னெண்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா விரைய மட்டும் கிடையாது நிறைய மாற்றங்கள் புது விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்தானமும் அயன சயன போகங்கள் பொதுவாவே ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய ஏழையாக இருந்தாலும் சரிங்க ஆனா நிம்மதியான ஒரு தூக்கம் அப்படிங்கறத வேணும் மனிதர்களாகனா இந்த மாதம் அது உங்களுக்கு குறைவில்லாம இருக்கும் அதே மாதிரி தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு அதாவது நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் சுக்கரன் புதன் அதே மாதிரி செவ்வாய் பத்துக்குடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல நிறைய பேருக்கு வந்து இந்த டைம்ல வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குங்க சின்சியரா ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஏழரை சனி அஷ்டமத்து சனி இதெல்லாம் வேலை செய்யாது உங்களுக்கு நல்ல யோகம் மட்டுமே இருக்கும் அதாவது இந்த ராகு கேதுனால பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க ஆனா இந்த மாதம் வந்து ஒரு குட் நியூஸ் அப்படிங்கக்கூடிய விஷயம் உங்களை தானா தேடி வரும் பன்னெண்டாம் இடத்துல பத்துக்குடியவர் உச்சம் பெற்றிருக்காரு அப்ப வந்து அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும் அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி இல்ல கவர்மெண்ட் ஜாப்காக நீங்க ட்ரை பண்றவராக இருந்தாலும் சரி இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு தொழில் ரீதியா வந்து புதுசா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்லது புதுசா ஏதாவது விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த மாசம் ரொம்ப சூப்பரா இருக்கும் நிறைய அலைச்சல்கள் இருக்கும் ஆனா அந்த அலைச்சல் எல்லாம் ஆதாயமா மாறும் விரயஸ்தானத்துல நிறைய கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கும்போது என்னன்னா நிறைய விரயங்கள் ஆகும் அப்ப வரக்கூடிய பணம் இருக்கக்கூடிய பணங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க அல்லது வந்து சுப நிகழ்வுகளை நடத்துங்க இந்த தை மாதத்துல வந்து விரயஸ்தானம் தான் நிறைய வலுப்பெற்று இருக்குது பன்னெண்டாம் இடம்ங்கறத அவ்வளவு வலுப்பெற்று இருக்குது அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சுப காரியங்கள் குழந்தைகளுக்கு காது குத்துறது அதே மாதிரி வந்து திருமண நிகழ்வுகள் நடத்துறது புதுசா ஒரு வீடை வாங்குறது கிரகப்பிரவேசங்கள் பண்றது இந்த மாதிரி ஒரு சுப செலவுகளா பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது இருக்கக்கூடிய இடத்த வாங்கி ஒரு இடத்த வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்க ரொம்ப நல்ல அமைப்புகள் தொழில யூஷுவல் எப்பவும் போல வரும் ராகு உங்களுடைய ராசிலையும் ஏழாம் இடத்துல கேதும் இருக்கனால மாற்றங்கள் மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும் ஆனா எப்பவும் போலதான் நீங்க எல்லா விஷயங்களும் வந்து ரொம்ப கஷ்டத்தோடய அணுக கூடாது ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது ஏழரை சனி இன்னும் சுபம் அதாவது முழுமையாக முடியல அதனால அதோடைய தாக்கங்கள் கொஞ்சம் இருக்கதான் செய்யும் ஒரு விஷயம் வந்து இப்ப கிடைக்கலனாலும் இனி கொஞ்ச நாளில் கிடைச்சிரும் அப்படிங்கக்கூடிய மனநிலை பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்கணும் ஏழரை சனி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைமுமே கெடுபலன்கள் மட்டும் செய்யாதுங்க வாக்குஸ்தானத்தில் இருக்கறனால எப்போவும் சொல்றதுதான் சனி கோப்பை குலைக்கும் அதனால கவனமாக இருக்கணும் எப்போ பேசும்போது அதே மாதிரி ஒரு இடத்துல கையெழுத்து போடும்போது இந்த ராகுக்கு காளி வழிபாடு பண்ணுங்க சனிக்கு ஆஞ்சநேயம் வழிபாடு பண்ணுங்க இதை மட்டும் நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருந்தனால வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து ஈஸியாக தப்பிக்க முடியும் ஆஹ் உத்தியோகத்துல ரொம்ப நல்லது தொழிலும் நல்ல அமைப்புகள் இருக்கு ஆனா கவனத்தோட செயல்படணும் இல்ல அப்படின்னா கவனங்கள் சேர்த்துறது அப்படின்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரியோ அல்லது ஒரு விரயத்துலயும் போய் முடிஞ்சிடும் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு புதுசா நீங்க ஏதாவது ஊருக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா போங்க ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கிரகம் இருக்கு உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறுக்குடைய சந்திரன் தான் ஆனா பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்றுக்குது அதே ஆறாம் இடத்தை பாக்குறதுனால வெளியூருக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடியது உத்தியோக ரீதியா வெளிநாடுகளுக்கு வெளியூர்களுக்கு வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு நீங்க இந்த இந்த ஐடி ல இருக்கவங்க ல ஃபீல்டுல ல அந்த மாதிரி எல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு எல்லாம் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கிடைச்சிரும் எந்த ஆ இருந்தாலும் சரி நீங்கள் ஃபாரின்ல போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டாலே முயற்சி பண்ணிடுவீங்க இந்த மாதம் அது கிடைச்சிரும் இந்த மாதம் கட்டாயம் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு சிறு தூர பிரயாணங்கள் அலைச்சல்கள் நல்ல பலன்கள் உங்களை வந்து சேர்ந்துரும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வங்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தாலுமே நீங்க நினைச்ச விஷயத்த சாதிச்சிருவீங்க படிக்காத மாதிரி இருக்கும் அதாவது நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அது கிடைச்சிரும் அந்த அமைப்பு தான் பொதுவாவே நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க அதாவது மன இறுக்கங்கள் ஆட்டோமேட்டிக்காவே வரும் குரு பாரி உங்களுக்கு குரு அனுகிரகம் இருக்கு பொதுவாவே வந்து கும்ப ராசிக்காரங்க ஏதாவது ஒரு விஷயங்கள்ல காப்பாற்றப்பட்டுருவீங்க ஏன்னா உங்களுக்கு குருவோடைய பலம் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும் ரெண்டு பதினொன்னு கூட ஒரு குருவா இருக்கிறதுனால குருவோடைய அனுகிரகம் எப்பவுமே உங்களுக்கு வந்துடும் அது மட்டும் இல்லாம நல்ல யோகம் கொடுக்கக்கூடிய சுக்கரனும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமாகக்கூடிய அமைப்பு அதனால வந்து நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் எப்பவுமே நடக்கும் பொதுவான பலன்கள் இது எப்பவுமே ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகமும் ஆசையும் இருந்துட்டே இருக்கும் அதனால நீங்க இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடெல்லாம் நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது படிப்புல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்க முடியும் உயர்கல்வியில படிக்கிறவங்களுக்கும் அதே மாதிரிதான் இந்த டைம்ல வந்து ஒரு நீங்க இன்டர்ன்ஷிப் போறது சரியா கிடைக்கல நல்ல இடத்துல பிளேஸ்மென்ட் ஆகல அப்படின்னு வருத்தப்படாதீங்க ஆனா அதெல்லாம் உங்களுக்கு நடக்கதான் போகுது இந்த மாசம் இல்லைனாலும் அடுத்த மாசங்கள் தட்டி போகும் சனியோடைய வேலை டிலே பண்றது அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் கால தாமதத்தை பண்ணும் ஆனா ஒரு நாளும் அது ஃபெயிலியர் ஆகாது உங்களுக்கு வாய்ப்பை தட்டி பறிக்காது காலை தாமத தாமதம் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்களா தான் எல்லாமே மாறும் அதனால கவலை வேண்டாம் பொதுவாகவே ஏழாம் இடத்துல கேது இருக்கு குடும்ப சூழ்நிலைகளை அனுசரிச்சு போய் பழகிக்கங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கு என்ன வழியெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சிந்திச்சு செயல்படுத்திக்கங்க இல்லை அப்படின்னா ஏற்கனவே மன உளைச்சலில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் தீராத மன வேதனையும் மன வலியையும் கொடுக்குற மாதிரி இருக்கும் நீங்க மனதால விரும்பப்படக்கூடிய மனதால ஆசைப்படக்கூடிய ஒரு நபர் உங்களை விட்டு பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு அதனால மன இருக்கம் இன்னும் கூடுதலா மனச்சுமைகள்லாம் வந்துடும் உங்களுக்கு பொதுவாவே நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அஞ்சு குடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு ஆனா அஞ்சாம் இடத்துல குரு இருக்காரு சோ உங்களுக்கு குரு நல்லதுதான் செய்வாரு என்ன பிரிக்கிறது தான் நல்லதான்னு கேட்காதீங்க ஒருத்தர் உங்களை விட்டு போறது வந்து இல்லாத பர்சன் அப்படின்னா கட்டாயம் அவங்க போயிடுவாங்க உங்களோட வேல்யூ தெரிஞ்சிச்சுன்னா அவங்க உங்க தான் இருப்பாங்க அவங்களுக்கு உங்க கூட வாழ்றதுக்கு தகுதி இல்லை அவங்களுக்கு அது கரெக்டான இது இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சு மனசை தேட்டிக்கணும் நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியா நடக்க ஆரம்பிச்சு நீங்க கவலைப்படாதீங்க அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது இந்த சனி வந்து குடும்பஸ்தானத்துல இருக்கும்போது குடும்ப ரீதியா மனக்கசப்பா உறவுகளை பிரிவுகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு மூணு குடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளே உங்க மன சங்கடங்களுக்கு ஆளாகிற மாதிரி ஆயிரும் அவங்க என்னடாவது நம்மளோட சூழ்நிலை இப்படி இருக்கு அவங்க புரிஞ்சுக்காம பேசுறாங்களேன்னு நினைச்சு பல நாள் கண்ணீர் விடக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு வரும் ஆனா காலங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்தாதான் நீங்க ஜெயிக்க முடியும் காலங்கள் உங்களுக்கு பதில் சொல்லும் பொதுவா இந்த பன்னெண்டு ராசிகள்ல ஒரு விஷயத்த நினைச்சா சாதிக்கக்கூடிய ராசி உங்க ராசி அத எப்படியாவது சாதிச்சிருவீங்க சோ அதனால இந்த டைம் அப்படிங்கிறது கடந்து வாங்க அதுக்கப்புறம் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க ரொம்ப ரொம்ப அற்புதமான காலங்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டு இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பன்னெண்டாம் இடத்துல நல்ல கிரகங்கள் நிறைய இருக்குனால நல்ல தூக்கம் வரும் அதே மாதிரி இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க பொதுவாகவே ஜாலியா இருக்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசம் காசு பணம் வருமானம்ங்கறத காட்டிலும் நல்ல ஜாலியா என்ஜாய் பண்றது போதுங்க இவ்வளவு நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க இந்த ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க நல்ல ஜாலியா ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சுன்னா அதை கட்டாய யூஸ் பண்ணிக்கோங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க நல்லா தூங்குங்க நல்லா சாப்பிடுங்க இதுதான் இந்த மாசம் நீங்க செய்ய வேண்டியது கும்ப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல யோகா அமைப்பு தான் ஆஹ் நீங்க நினைச்ச விஷயங்கள் இந்த மாசம் கைகூடலனாலும் காலங்கள் அதுக்கு பதில் சொல்லும் நீங்க போட்ட உழைப்புக்கு எந்த விஷயமும் வீணாகாது உண்டான பிரதிபலங்கள் கிடைக்கும் முக்கியமா சுப விரயங்களாக இருக்கு அதிகமா உங்களுக்கு சுக்கரனும் பன்னெண்டாம் இடத்துலதான் இருக்காரு அதனால சுப விரயங்கள் உண்டு வாகனங்கள் வாங்குறது வீடு கட்டுறது ஒரு கோல்டு வாங்குறது ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு பொதுவாவே கும்ப பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் குடும்ப சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் தள்ளி போடுறது நல்லதுன்னு ஆசைப்படாதீங்கன்னு சொல்லல இந்த மாசம் வேண்டாம் தேவையில்லாத இந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போய் பழகிங்க ரெண்டு பேத்துக்கும் கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவரை அனுசரிச்சு போகணும் இல்லைன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு மருத்துவ விரயம் இருக்குங்க ஹெல்த் ரீதியாக நீங்கள் பார்த்துக்கணும் கும்பராசிக்காரங்க பலண்டில் இருந்த கிரகம் ஆறாம் இடத்தை பார்க்குது ஹெல்த் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைனா ரொம்ப கால தாமதம் பண்ணாம இம்மிடியட்டா கிட்ட போய் கன்சல்ட் செலவுகளை வச்சிரும் அதே மாதிரி வாகனங்களா இருந்தாலும் சரி நாளைக்கு பண்ணிக்கலாம் சொல்லாதீங்க வாகனங்களுக்கும் செலவுகள் இருக்கு அதுக்கடுத்தது வந்து கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க வீர ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கோங்க இதெல்லாம் வந்து பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு பரிகாரங்களா அமையுங்க அதே மாதிரி இந்த கோர்ட்டுல ஏதாவது கேஸ் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபேவரா மாறுமான்னு கேட்டா மேக்சிமம் சுமூகமா இருக்கிறதுக்கோ அல்லது உங்களுடைய லாயர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க அது சம்பந்தமா ஏன்னா ஆறாம் இடத்த கிரகம் நாலு கிரகம் பாக்குது அப்ப கோர்ட்டு கேஸ்ல ஒரு சின்ன வில்லங்கங்கள் வர்றது கடன் ரீதியா பெரிய தொந்தரவுகள் மன உளைச்சல்களை கொடுக்கறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு கடன் ரீதியா உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா சடாக்ஷர தீபம் சடாக்ஷர எந்திரத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப உத்தமம் நல்ல உங்களுக்கு வந்து கடன்லாம் ஒவ்வொரு நாளும் அடைச்சிட்டு வர்றதுக்கு உண்டான அமைப்பு எல்லாம் அதை கொடுத்துரும் அதனால கடன் ரீதியா இருந்துச்சுன்னா சடாக்சர இரம் போட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப உத்தமமா இருக்கும் ஆனா கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் லாயர் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க ஏன்னா அது உங்களுக்கு அன்பேவரா வர்றதுக்குண்டான அமைப்புகள்லாம் கொடுத்துரும் அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமா உடல்நிலையிலயும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அஞ்சில் இருக்கக்கூடிய குரு ஒன்று தான் உங்களை காப்பாத்துறாரு அதனால குருநாதர்கிட்ட வழிபாடு குரு மரியாதை கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி பெரியவங்களுடைய சொல்லுக்கு மரியாதை கொடுத்து நடங்க தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து வெளியில உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருங்க அரசியல் சம்மந்தப்பட்டவங்க இது அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு சூப்பரான டைம் இந்த டைமு பன்னெண்டுல கிரகங்கள் இருக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் ஆனா இதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கறத யோசிச்சு நீங்க பண்ணிக்கணும் பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டுல கிரகங்கள் இருக்கும்போது நீங்க நல்ல விஷயங்களை செய்ய போய் அது உங்களுக்கு பனிஷ்மெண்டா மாறுறது மெமோ இஷ்யூ பண்றது இதெல்லாம் இந்த மாதிரி டைம்ல தான் நடக்கும் அதனால கவனமாக இருந்தா நீங்க உங்க வேலையை தப்பிச்சு வச்சுக்கலாம் மெமோ வாங்க மாட்டீங்க இல்ல அப்படின்னா அலட்சியமா இருக்கிறீங்க எதுவுமே தெரியாம நீங்க அப்படியே இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனைகளுக்குள்ள சிக்கிக்குவீங்க நீங்க நிறைய அலைஞ்சிருப்பீங்க ஆனா அதுக்கு உண்டான ரெகக்னைஸ்லாம் கிடைக்காது உயர் அதிகாரிங்க வேனுக்குனு உங்களை பழி வாங்குவாங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போறதுக்காக லீவு கேட்டிருப்பீங்க திடீர்னு ஒரு வேலை கொடுத்துட்டு இது பண்ணுவாங்க அவங்களுக்கு தெரியும் ஆனா அந்த லீவே கிடைக்காத மாதிரி அப்படியா ஐயோ போயிருக்கலாமே அப்படிங்கும்போது உங்களுக்கு அவங்கள அடுத்தெல்லாம் போல தோணும் ஆனா அதெல்லாம் செய்ய வேண்டாம் உங்களுக்கு நேரம் காலங்கள் சரியில்லை அப்படின்னா அந்த சனி உங்க உயர் அதிகாரியா தான் வருவாரு சோ உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய நபர் வந்து அது யாரோ சூப்பனோ அப்பனோ யாருன்னு கூடாது இவர் நமக்கு சனி இப்படிதான் செய்வாருன்னு மனசுல வந்துட்டாலே பெரிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க காப்பா அதாவது தப்பிச்சுக்குவீங்க நீங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ராகு உங்களோட ராசியில இருக்காரு ஏழுல கேது நிறைய வாய்ப்பு வரும் கலைத்துறைக்கு மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கு ஸோ யாராவது கும்பராசில இருக்கிறவங்க சினிமா ஃபீல்டு மியூசிக் ஃபீல்டு இந்த நாடக ஃபீல்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா முன்னேறுவாங்க அதே மாதிரி திடீர்னு ஒரு ராஜயோக அமைப்பு இருக்கு சின்ன ஒரு விஷயம் பேர் இப்போ அதாவது ஓவர் நைட்டில் ஒபாமா அதே மாதிரி படு வைரல் ஆகுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துரும் அது மூலமா நிறைய வாய்ப்புகள் வரும் காசு பணம் பார்க்க முடியும் ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் தான் அது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ திடீர்னு உங்களை ஒரு வில்லன் ரோலுக்கு கெட்ட அரைக்கி மாதிரி நடிக்கிறது கூட கூப்பிடுவாங்க அதெல்லாம் யோசிக்காம பண்ணிருங்க காசு பணம் தான் ரொம்ப முக்கியம் மீடியா ஃப்ரேம் ஒரு ரொம்ப முக்கியமானது ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு நான் சொல்லவே தேவையில்லை நாலு குழைய பன்னெண்டுல இருக்கு உங்களோட பதவியை தட்டி பறிக்கிறதுக்கு புடுங்கிறதுக்கு உங்களை இறக்கிட்டு அந்த இடத்துல வேற ஒருத்தர் உக்காரதுக்கு தயாரா இருக்காங்க ராகு கேது நல்ல பொசிஷன்ல இல்ல சனி நல்ல பொசிஷன்ல இல்ல எல்லா கிரகமும் பன்னெண்டுல போய் மறைஞ்சிருக்கு ஒன்னே ஒண்ணு குரு மட்டும் காப்பாத்துறாரு சோ அதனால குருநாதர் வழிபாடு நல்ல ஜோசியரா பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சு தப்பிச்சுக்கோங்க இல்லை அப்படின்னா எலெக்ஷன்ல சீட்டே கொடுக்க மாட்டாங்க நெகட்டிவான பேரு வந்துரும் அதனால ரொம்ப பாதுகாப்பா இருங்க ஏற்கனவே செஞ்ச தப்புக்கெல்லாம் வந்து இடி ரைடு வர்றது பெனால்டி கட்டுறது ஜெயிலுக்கு போறது இதெல்லாம் நடக்கும் சோ அதனால கவனமாக இல்லை அப்படின்னா பிரச்சனைகளை கையாளுற மாதிரி வரும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பொதுவாகவே கும்ப ராசிக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் சுமாராதான் இருக்குது ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே உபாஸ்மகை அக்ஷரா அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே சையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான பலன்கள் மாத பலன்னு பொழுது மாத கிரகங்களான சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வா மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது தத்துவத்தின் மூணாவது ராசியான மிதுன ராசியில் குரு வக்கரகதி அடைகிறார் வக்கரத்தில் இருக்கார் சிம்மத்தில் கேது அது தவிர பார்த்த அதாவது துலாத்தில் தனுசுவில் சுக்கர பகவான் மகரத்தில் மூணு கிரகம் செவ்வாய் சூரியன் மற்றும் புதன் கும்பத்தில் சனி ராகு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது அதற்கு பிறகு மாறுதல்கள்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கை சுக்ரன் வந்து பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்தீங்களே ஏனால் மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு போடுறார் மறுபடியும் சுக்ரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் கும்பத்தில் பார்த்தேன்னா நாலு கிரகங்கள் ஆறுது எப்போது அப்படின்னா அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சுக்ரனும் அவர் வந்து கும்பத்துக்கு போய்டுறார் சனி சுக்ரன் ராகு மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருக்குது இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து மகரத்திலே ஃபுல் டைமாக இருக்குது ஃபுல்லாக இருக்கார் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி உங்களுக்கு பொங்கல் பண்டிகை அதாவது உத்தராயண புண்ணிய காலம் அதாவது உத்தராயணம் தக்ஷிணாயணம்னு ரெண்டு பாதியாக வருஷத்தை பிரிச்சிருக்க அதில் உத்தராயணம்ன்றது வந்து தேவர்கள் விழித்து கொள்ளும் நாள்னு சொல்லக்கூடியது எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது உத்தராயணம் தை பிறந்தால் வழிபிறக்கும்னு சொல்லக்கூடியது உத்தராயணத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும் தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை அதாவது உழவர்களுக்கு பெரிய திருநாளாக சொல்லக்கூடியது அதாவது அவங்க வந்து இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த வாட்டி பார்த்தலையானால் துவாதசி அன்றைக்கி வருது அதாவது தை பொங்கல் வந்து துவாதசி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவாதசி கேட்ட நட்சத்திரம் வேறு வருது இன்ன இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தலையானால் ஒம்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது சுக்கரஹோரை சுபஹோரையான வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரை இது வந்து ஒம்போதரையிலேருந்து பத்தரை மணி வருது இது ஒரு நல்ல நேரமாக சொல்லக்கூடியது குளிகைனா குளிகை நேரமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நேரம் குளிகை நேரம் வந்து நல்ல நல்ல சம்பவங்கள் ஆயின் அது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் பொங்கல் பானை வைக்கக்கூடிய நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது காலை ஒம்போதுரையிலிருந்து பத்தரை மணி மணி மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிற நல்லபடியாக இருக்கும் இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள்னு பார்த்தேன்னா பதினாறாம் தேதி பிரதோஷம் காணும் பொங்கல்னு சொல்லுவாள் அதுக்கப்புறம் மாட்டுப்பொங்கல் இதெல்லாம் பதினாறாம் தேதியே அதுக்கப்புறம் வள்ளுவர் தினம் இதெல்லாம் வந்து வருது அது தவிர பார்த்த இல்லைன்னா இந்த மாதம் வந்து இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ரத சப்தமி சூரியன் தேர் சக்கரம் சே திரும்பக்கூடிய நாள் அன்னியிலிருந்து வெயில் ரொம்பவும் அதிகமாக கூடிய காலகட்டம் அதாவது சூரியன் இவ்வளவு நாளாக வந்து அதாவது தெற்கிலிருந்து மே இது வடக்கிலிருந்து வட வடக்கு வடகிழக்குக்கு மாறுறார் அவர் இந்த காலகட்டம் கிழக்கு பக்கமாக போகக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெயில் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நம்மளுடைய அதாவது ரிப்பப்ளிக் டே அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கி அதுக்கப்புறம் ரிப்பப்ளிக் ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வாங்கினது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் வந்துருத்து இப்போது ரிப்பப்ளிக் டே இது ஒரு பெரிய விசேஷம் அதாவது அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரே ஒரு ஒருமைப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக் டே கொண்டாடக்கூடிய காலகட்டம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு வாஸ்து அதாவது இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்றைக்கி வந்து பார்த்தான்னா கார்த்தால் ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலம் உண்டான நேரம் வந்து வாஸ்து கண் முழிக்கும் நாள் இந்த காலகட்டத்தில் புதுசாக பூஜை போடுறது அஸ்திவாரம் தோன்றுறது தவிர டாக்குமெண்ட் சைன் பண்ணி கொடுக்கறது இதெல்லாம் வந்து பண்ணுறதன் மூலியமாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பித்தீங்கனாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது அஞ்சு வகையாக பிரிக்கிறார் அதாவது பொதுவாகவே பார்த்தோம்னா இது ஒரு ஒன்றரை மணி நேர காலகட்டம் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு மணி நேரமாக பிரிக்கிறான் அஞ்சு வகையாக பிரிக்கிறார் அதாவது வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்கள் செய்யக்கூடியது பிறகு குளிக்கக்கூடிய ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் செய்யக்கூடியது அதாவது அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யக்கூடியது பிறகு போஜனம் செய்யக்கூடியது அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கக்கூடியது இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது பத்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும் அதாவது மனைக்கால் நடுறது அடிகோல் நடுறது அதை தவிர வந்து உங்களுக்கு கிணறு வெட்டுறது புதுசாக வந்து கா கான்ட்ராக்டு கையெழுத்து போடுறது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதம் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வருது அதாவது மிகப்பெரிய விசேஷம் தை பௌர்ணமி அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஏற்றமான காலம் தை அமாவாசையும் பெரிய விசேஷம் ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தை அமாவாசை பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யறது உங்களுடைய சந்ததியை நல்லபடியாக வழியேற்றி செல்லக்கூடும் அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் அதாவது அந் அது வந்து அந்த திதியில் வந்து வேறு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் பித்திருக்களுக்கு திதி கொடுக்கறது மட்டும் தான் செய்யணும் புதுசாக எதையும் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது இது வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறில் வருது அதற்கு பிறகு பௌர்ணமி இன்றைக்கி பார்த்த பௌர்ணமி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பௌர்ணமி பெரிய விசேஷமான நாள் தை பௌர்ணமி பார்த்த இலையானால் வடலூர் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் வரும் அதாவது ராமலிங்க அடிகளாரனுடைய தினம் வடலூரில் வந்து பார்த்த அந்த இது தைப்பூச திருநாள் வேறு இன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப விசேஷம் அதை தவிர வந்து ஏற்றிய வயிற்றில் எறியக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய அதாவது சாப்பாடு போடணும் அப்படின்றத மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர் சொல்லி அது இன்னி வரலும் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம் அதாவது உணவு தானமாக கொடுக்கறது சாப்பாடு தானமாக கொடுக்கறது பசி அற்ற நிலை எல்லாருக்கும் இருக்கணும் யாரும் பசித்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து எடுத்து நல்லபடியாக சொன்னது சரி இந்த மாதம் அதாவது தை மாதம் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணும்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய பெயர் பிறந்த நேரம் பிறந்த தேதி பிறந்த வருடம் போடுங்க உங்களுடைய தாய் தந்தையார் பெயரும் போடுங்க டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதுவரலாம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் இந்த டேட்டு டைம் போட்டதுக்கப்புறம் வந்து என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டும் போது உங்களோட பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை தை மாதம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் சனி உங்களுடைய ராசியிலே ஜென்ம சனி நடக்கிறது ராகனுடைய சம்பந்தம் ராகுவும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ராகு சனி ரெண்டு பேருமே இருக்கா ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தின் பலன்கள் சொல்வோம் இந்த விஸ்வாவாசு வருஷம் தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டம் பன்னெண்டாம் இடத்தில் பார்த்த செவ்வாய் சூரியன் புதன் மற்றும் சுக்ரன் நான்கு கிரகங்கள் இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்த மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தூக்கம் வரா தூக்கமின்மை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சுப செலவுகள் செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ராகுவும் சனியும் இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் தானே வந்து அடைய என்னால் அடைய முடியும் என்னால் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுடைய மனசில் வந்து தோன்றிகிட்டே இருக்கும் ஏன்னா ராகு எல்லா விஷயத்தையும் ரொம்பவும் ஏற்றி கொடுப்பார் நீங்கள் நினைக்கிறது எல்லாத்தையுமே செயல்படுத்தணும்னு பார்ப்பீங்க அதுக்காக ஓடுவீங்க அதில் வந்து தோல்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் பொறுமை காக்கிறது ரொம்பவுமே நல்லது எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது நிச்சயமாக உங்களை வந்து சேரக்கூடிய காலகட்டம் வரும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறார் அதனால் வந்து பார்த்த குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதோட பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதனும் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய ராசியிலேயே வந்துடுறார் குருவின் பார்வையில் இருக்கிறார் இதன் மூலியமாக பார்த்த கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இவ்வளவுனால குழந்தை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு வாழ்க்கை இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பொது காரியங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக செய்வீங்க அதாவது அந்த கோவிலுக்கு தவிர வந்து பொது காரியங்கள் எதுவும் அந்த குளம் வெட்டுறது அந்த மாதிரி ரோடு போடுறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களால் முடிஞ்சது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் டொனேஷன் மாதிரி கொடுப்பீங்க இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாகவே அமையும் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசியிலேயே வந்து புதனும் வர ராசிக்கு இப்போ ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சுக்கரணம் வந்துடுறோம் சுக்கிரணம் வந்துடுறதுனால நீங்கள் எடுத்த காரியங்கள் நிச்சயமாகவே நடைபெறும் நல்லபடியாக இருக்கும் ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசியில் வர்றதுனால உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதி ஒரு திரிகோண கேந்திரஸ்தானத்தின் அதிபதி அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்திலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும் வெளிநாடு வெளிவோர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்த உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் மன அழுத்தம் இருக்கும் ஓவராக ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும் எடுத்த காரியங்களில் சிறு சிறு தொய்வு இருக்கும் அதை தவிர வந்து அதீதமான மனப்பக்குவம் இல்லாமல் அதீதமாக ஆசைப்பட்டு அந்த விஷயத்தை எல்லா விஷயத்தையும் தானே செய்யக்கூடிய மனப்ப மனப்பான்மை வந்து அதன் மூலியமாக ஓடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தேவையற்ற செலவுகள் சிலது செய்ய வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது இதைவர பார்த்தேன்னா கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எதிர்பாலினத்தவரோடு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது எடுத்த காரியங்களில் கொஞ்சம் பொறுமையாக காக்கிறது ரொம்பவுமே நல்லது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு தொழிலில் பெரிய மாறுகல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதிக முதலீடு போடாமல் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் சில நாட்கள் தள்ளி போடுறது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் அந்த சந்திராஷ்டம காலம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த அதாவது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் ஊர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு ஒரு ஒருவேளை படிக்க அதாவது பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து பன்னீர் வாங்கி கொடுங்க பன்னீர் அதாவது ரோஸ் வாட்டர்னு சொல்லுவார் இல்லையா அந்த பன்னீர் வாங்கி கொடுங்க இது அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த சனி பகவானுக்கு உண்டான எல் தீபம் அதாவது அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்லையோ நவகிரக சந்திலையோ இல்லைன்னா விநாயகர் கோவில்லையோ வாரா வாரம் சனிக்கிழமை போட்டுன்னு வாங்கோ சனிக்கிழமை தயிர் சாதம் பிரசாதம் தானமாக கொடுங்கோ அதாவது கோவிலில் விநியோகம் பண்ண சொல்லுங்க இது வந்து உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்தும் அதுவும் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் மருத்துவம் சம்பந்த அதுவும் மருத்துவம்னால் சைக்கோட்ராபிக்ஸ் நியூராலஜி அந்த மாதிரி மனதை மயக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய டாக்டர்களுக்கு அது தவிர வந்து உங்களுடைய இது இரும்பு சம்பந்தமான நெருப்பு சம்பந்தமான மைனிங் சம்பந்தமான வியாபாரங்கள் வேலைகளில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாகவே ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது அது உங்கள் அதாவது மைனிங் அதெல்லாம் வந்து உங்களுடைய உடலுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய தவறான முடிவுகளால் சில நேரம் வந்து உங்களுடைய கிளைண்ட்டுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் அதனால் பொறுமை காக்கிறது யோசித்து செய்கிறது ரெண்டுமே ரொம்பவுமே முக்கியம் மொத்தத்தில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சுமாரான மாதமாக இருக்கும் மிகவும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது லோகா சமஸ்தா அசுகினோபவந்து நன்றி Namaskar